Hi friends, welcome to One Minute T N P S C channel. இந்த வீடியோவில் new syllabus unit ஒன்னிலிருந்து peyarecham vakai arithal, வினையெச்சம் வகையறிதல் தான் பார்க்க போகிறோம். சிலபஸில் peyarecham vakai arithal மட்டும்தான் இருக்குது. ஏன் வினையெச்சம் வகையறிதலும் பார்க்குறோன்னா, வினையெச்சம் வகையறிதலும் என்ன நமக்கு தெரிஞ்சாதான் இதெல்லாம் ஆன்சரில் நம்ம நெக்லெக்ட் பண்ண முடியும். டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் எதெல்லாம் ஆன்சர் இல்லைன்னு நீங்கள் நெக்லெக்ட் பண்ண தெரிஞ்சுக்கணும். அதுதான் இது கூட ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பெயரெச்ச வகையறிதல் கூடிய ரிலே ரிலேட்டடாக இருக்கக்கூடிய வினையெச்சம் வகையறிதலையும் இந்த வீடியோவில் பார்க்குறோம். சரி, இது வரைக்கும் நம்ம சேனலில் போட்ட வீடியோவுக்கான பிடிஎஃப்பை எப்படி வாங்கலான்ற டீட்டெயிலை வீடியோவோட எண்டில் கொடுக்குறேன். வே பிடிஎஃப் வேணுன்றவங்க அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. போன வீடியோவில் வேர்ச்சொல், வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்று, வேர்ச்சொல்லிலிருந்து வினையால் அணையும் பெயர், வேர்ச்சொல்லிலிருந்து வினையெச்சம்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க அதையும் சேர்த்து பார்த்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பெயரெச்சம்னா என்னென்னு பார்த்தரலாம். பெயரெச்சம்னா என்ன? ஒரு எச்ச சொல் பெயர் சொல்லை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம் ஆகும். எடுத்துக்காட்டு புக்லேயே கொடுத்துருக்குறாங்க, படித்த மாணவன் படித்த பள்ளி. இதில் படித்தன்றது எச்சம், மாணவன் பள்ளி அப்படின்றது பெயர் சொல். அதனால் ஒரு எச்ச சொல்லை தொடர்ந்து பெயர் சொல் வந்ததால் இது பெயரெச்சம். இந்த பெயரெச்சம் மூன்று காலத்திலையுமே வரும். அதுக்கான எடுத்துக்காட்டு பார்க்கலாம். பாடிய பாடல், இது இறந்த கால பெயரெச்சம். பாடுகின்ற பாடல், இது நிகழ்கால பெயரெச்சம். பாடும் பாடல், இது எதிர்கால பெயரெச்சம். இப்போ இதெல்லாம் பெயரெச்சம்னா என்னன்னு ஒரு பேசிக். இந்த டாபிக்கோட மெயின் என்னது? பெயரெச்சத்தின் வகையறிதல். அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். பெயரெச்சம் ரெண்டு வகைப்படும். ஒன்று தெரிநிலை பெயரெச்சம், இன்னொன்று குறிப்பு பெயரெச்சம். தெரிநிலை பெயரெச்சம்னா என்னன்னா, நடைபெறக்கூடிய செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டுவது தெரிநிலை பெயரெச்சம். வெளிப்படையாக தெரியுமாறு காட்டுவது தெரிநிலை பெயரெச்சம். அப்போ குறிப்பு பெயரெச்சம்னா என்னன்னா, நடைபெறக்கூடிய செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக காட்டாமல் பண்பினை மட்டும் காட்டுவது குறிப்பு பெயரெச்சம். இந்த எடுத்துக்காட்டு பாருங்களேன். எழுதிய கடிதம். இதுல எழுதியன்றது எச்சம், அதாவது பெயரெச்சம். கடிதம்ன்றது பெயர் சொல். இந்த எழுதியன்ற வார்த்தையை பாருங்க, எழுதுதல் என்னும் செயலை குறிக்குது. எழுதிய அப்படின்னும் போது இது இறந்த காலத்தை குறிக்குது. அதனால செயலையும் காலத்தையும் காட்டுவதால், வெளிப்படையாக காட்டுவதால் இது தெரிநிலை பெயரெச்சம். இப்போ இதே குறிப்பு பெயரெச்சத்துக்கான எடுத்துக்காட்டு பாருங்க. சிறிய கடிதம். இப்போ இந்த சிறியன்றது ஏதாவது ஒரு செயலை குறிக்குதா? கிடையாது. சிறியன்ற வார்த்தை ஏதாவது ஒரு காலத்தை குறிக்குதா? கிடையாது. அப்போ சிறியன்றது எதை குறிக்குது? பண்பை குறிக்குது. எதோட பண்பை குறிக்குது? கடிதம் என்னும் பெயர் சொல்லின் பண்பை குறித்து வர்றதுனால இது குறிப்பு பெயரெச்சம்.
நம்ம மேலும் இன்னொரு எடுத்துக்காட்டு கூட பார்க்கலாம். பழுத்த பழம் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கத்தான் வச்சுக்கங்க. இதில் பழம்ன்றது பெயர் சொல், பழுத்தன்றது பழுத்தல் என்னும் செயலை குறிக்குது. அந்த பழுத்தன்றது இறந்த காலத்தை சொல்லுது. அதனால அது தெரிநிலை பெயரெச்சம். இதுவே பெரிய பழம் அப்படின்னு வச்சுக்கோங்க. பெரியன்றது ஏதாவது ஒரு செயலை குறிக்குமா? கிடையாது. ஏதாவது ஒரு காலத்தை குறிக்குமா? கிடையாது. அப்போ பெரியன்றது எதை குறிக்குது? பண்பினை குறிக்குது. எதோட பண்பை குறிக்குது? பழம் என்னும் பெயர் சொல்லோடைய பண்பை குறித்து வருது. அப்போ பெயரெச்சத்தில் இடம்பெற்றுள்ள பெயர் சொல்லின் பண்பை மட்டுமே குறிப்பிடுவது குறிப்பு பெயரெச்சம் எனப்படும். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க அடுத்தது வினையெச்சம்னா என்னன்னு பார்க்கலாம். வினையெச்சம்னா ஒன்றும் கிடையாது, ஒரு எச்சத்தை தொடர்ந்து வினை சொல் வந்தால் அது வினையெச்சம். இதேமாரி வினையெச்சமும் ரெண்டு வகைப்படும். ஒன்று தெரிநிலை வினையெச்சம், இன்னொன்று குறிப்பு வினையெச்சம். இந்த தெரிநிலை வினையெச்சம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா அதே தான், செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டினால் அது தெரிநிலை வினையெச்சம். அதேமாதிரி குறிப்பு வினையெச்சம்னா காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக உணர்த்தி வரும் வினையெச்சம் குறிப்பு வினையெச்சம் எனப்படும். இந்த எடுத்துக்காட்டு பாருங்களேன். எழுதி வந்தான். எழுதின்றதுனது எழுதுதல் என்னும் ஒரு செயலை குறிக்குது. எழுதி இத்து கூட்டல் ஈ, இத்துன்றதுனது இறந்த கால இடைநிலை. அப்போ இது எந்த காலத்தை குறிக்குது? இது ஒரு இறந்த காலத்தை குறிக்குது. அப்போ எழுதின்ற வார்த்தை செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டுவதால் இது தெரிநிலை வினையெச்சம். அடுத்தது குறிப்பு வினையெச்சம் பாருங்களேன். மெல்ல வந்தான். இந்த மெல்லன்ற சொல்லு ஏதாவது ஒரு செயலை குறிக்குதா? கிடையாது. ஏதாவது ஒரு காலத்தை குறிப்பிடுதா? கிடையாது. அப்போ மெல்லன்றது எதை குறிக்கிறது? பண்பினை குறிக்குது. எதோட பண்பை குறிக்குது? வந்தான் என்பதன் பண்பை குறிக்குது. வந்தவன் வேகமா வந்தானா, பொறுமையா வந்தானா, நடந்து வந்தானா அப்படின்னு வந்தவனுடைய பண்பை குறித்து வருது. அதனால இது குறிப்பு வினையெச்சம். இப்போ உங்களுக்கு இன்னொரு டவுட் வரலாம், மெல்ல ஆ என்னும் ஓசையில முடியுதே, அப்போ இது ஒரு வேளை பெயரெச்சமா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஆ என்னும் ஓசையில முடியணும், அதே சமயம் அந்த எச்சத்தை தொடர்ந்து பெயர் சொல் வந்தால் மட்டும்தான் அது பெயரெச்சம். இங்க என்ன முடியுது? வந்தான்னு சொல்லக்கூடிய வினை சொல் வருது. அப்ப இது பெயரெச்சம் கிடையாது. அப்ப இது என்ன எச்சம்? குறிப்பு வினையெச்சம். கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட பெயரெச்ச வகையறிதல் வினையெச்ச வகையறிதல் முடிஞ்சிருச்சு. இது வரைக்கும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்க வீடியோவுக்கான பிடிஎஃப் வேணுன்றவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் Telegram link கொடுக்குறேன். அந்த லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கங்க. இது வரைக்கும் நாம அப்லோட் பண்ணியிருக்கிற எல்லா வீடியோவுக்கான பிடிஎஃப்பும் அதில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.